இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உயர்ந்து நிற்கிதுன்னா நம்ம எல்லாருமே we are proud Sanghis, நாம் பெருமை மிகு சங்கிகள், தேசபக்தர்கள் என்று பெருமையாக தைரியமாக வெளியில சொல்றோம்னா அதற்கு பல பேருடைய உயிர் தியாகம் காரணம். அப்படி இந்த தேசத்திற்காகவும் சித்தாந்தத்திற்காகவும் கட்சிக்காகவும் உயிர் நீத்த auditor ramesh அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு 19 ஜூலை 2013ஆம் ஆண்டு அவருடைய வீட்டுக்குள்ளேயே வைத்து அவர் படுகொலை செய்யப்பட்டார். அப்படி இவர் என்ன தவறு செய்து விட்டார், படுகொலை செய்யப்படுற அளவுக்கு என்ன தவறு செய்து விட்டார் என்று பார்த்தோம்னா, இவர் என்ன பெரிய ரவுடியா, ஹிஸ்டரி ஷீட்டரா, லோக்கல்ல தாதாவா செயல்பட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி முன்விரோதத்தின் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டாரா? எதுவுமே கிடையாதுங்க. அவர் செய்த ஒரே தவறு ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை உள்வாங்கி இந்த தேசத்து மீது பற்றுக்கொண்டு பாஜகவிற்காக தீவிரமாக களப்பணி ஆற்றியது மட்டும்தான். இவர் காரணமாக இங்கு பாஜக வளர்கிறது, சித்தாந்தம் வலுப்பெறுகிறது. இவர் இப்படியே விட்டோம்னா நமக்கு ஆபத்து, நம்முடைய தீவிரவாத சித்தாந்தத்திற்கு ஆபத்து என்று உணர்ந்த ஒரு சில அடிப்படைவாத தீவிரவாதிகள் இவரை கடுமையாக தாக்கி அவரை படுகொலை செய்யறாங்க. சிறு வயது முதல் auditor ramesh அவர்கள் RSSல தீவிரமாக பணியாற்றுறாரு. பாஜகவில் பல்வேறு பொறுப்புகள், மாவட்ட அளவிலிருந்து மாநில அளவு வரைக்கும் பல்வேறு பொறுப்புகளை வகிக்கிறாரு. அந்த பொறுப்புகளை வகித்ததோடு மட்டும் இல்லாமல் அதற்காக தீவிரமாக பணியும் ஆற்றாரு. அந்த காலகட்டத்தில் 2013க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல பேர் ஹிந்து முன்னணி தலைவர்கள், பாஜக தலைவர்கள், RSS தலைவர்கள், லோக்கல் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் என்று நிறைய பேர் அடிப்படைவாத தீவிரவாதிகளால நிறைய இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க படுகொலை செய்யப்படுறாங்க. இது குறித்து பேசும்போது ஹிந்து முன்னணி நிறுவன தலைவர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் தந்தி டிவி கொடுத்த ஒரு பேட்டியில 180 பேர் என்ற லிஸ்ட் படிக்கிறாரு. 180 பேர் ஹிந்து முன்னணி பாஜக RSS நிர்வாகிகள் தமிழ்நாட்டுல அடிப்படை தீவிரவாதிகளால படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க என்ற ஒரு லிஸ்டையே படிக்கிறாரு.
தொடர்ந்து பெரிய லிஸ்ட் வச்சுருக்கேன். வீரகணேஷ் 89 கோயம்புத்தூரில் கொல்லப்பட்டார். நாகராஜன் திண்டுக்கல்லில் கொலை பண்ணப்பட்டார். வீரசிவா கோயம்புத்தூரில் கொலை பண்ணப்பட்டார். கண்ணுதல் சென்னையில் கொல்லப்பட்டார். அப்படி படித்து, இது படித்தேன்னா உங்களுக்கு தலை சுத்தம், அதனால நான் படிக்கலை.
இல்லை, எல்லாத்துக்குமே
முஸ்லீம் தீவிரவாதிகள் தான் காரணம்.
அப்போ நினைத்து பாருங்கள், நாம் இப்பொழுது தைரியமாக தேசியவாத சித்தாந்தத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இந்த சித்தாந்தத்திற்காக பேசி களமாடி உயிர் நீத்திருக்காங்க. அவர்களுடைய தியாகத்தினாலதான் நாம் இப்போது இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் என்றைக்குமே மறந்துவிடக்கூடாது. அந்த நன்றி என்றென்றைக்கும் மனசுல இருந்துகிட்டே இருக்கணும். அதனால்தான் auditor ramesh அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு பாஜக தலைவர்கள் அவருக்கு தவறாமல் நினைவஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மாநில தலைவர் nainar nagendran அவர்கள் auditor ramesh அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய குடும்பத்தினர் அனைவரையும் சந்திச்சு, அவருடைய தாயார் கிட்டத்தட்ட 90 வயசுக்கும் மேல இருக்கும் அவங்களுக்கு, அவங்க தான் auditor ramesh அவர்களுடைய படுகொலையை நேர்ல விட்னஸ் பண்றாங்க. குற்றவாளிகள் எல்லாம் நேர்ல பாக்குறாங்க. நினைச்சு பாருங்க, தன்னுடைய மகனுடைய கொலையை கண் முன்னாடி பார்த்த தாய் அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஏன்னா பல ஆண்டுகளாக அந்த வழக்கு நீதிமன்றத்துல ப்ரொலாங் ஆகிட்டே இருந்தது. வாய்தா மேல வாய்தா மேல வாய்தா போட்டு 2013லேருந்து கவுன்சிலிங் மட்டுமே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கவுன்சிலிங் காரணமாக மட்டுமே அந்த வழக்கினுடைய தீர்ப்பு தாமதமாகி கொண்டே வந்தது. ஸோ அவர்களுடைய தாயாரை போய் வீட்டு சந்திக்கிறாரு nainar nagendran அவர்கள். இன்னைக்கு auditor ramesh அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்காங்க பாஜக காரங்கள்லாம். nainar nagendran அவர்கள் பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு.
இந்த சமுதாயத்திற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டவர் auditor ramesh அவர்கள். சிறிய வயதிலேயே சங்கத்திலே பணியாற்றி பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்ட செயலாளராக, மாநில செயலாளராக மற்றும் மாநில பொதுச் செயலாளராகலாம் பணியாற்றி மக்களுக்கு பல நன்மைகளை செய்த auditor ramesh அவர்கள் படுகொலை 2013ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இதே நாளில் அவருடைய குடும்பத்தாருக்கு என்றென்றும் நாங்கள் துணை நிற்போம் என்பதை, அவரை சார்ந்து இருக்கிற அனைவருக்கும் துணை நிற்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.
இப்போன்னு இல்லை, தொடர்ச்சியாக annamalai அவர்கள் இங்கு மாநில தலைவராக இருந்த போதே அவர் மாநில தலைவராக பொறுப்பேற்ற முதல் ஆண்டே 2021ஆம் ஆண்டே auditor ramesh அவர்கள் குறித்து விரிவாக பேசியிருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் auditor ramesh அவர்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு தவறாமல் அஞ்சலி செலுத்துவது என்பது annamalai அவர்களுடைய வழக்கமாகவும் இருந்தது.
எதற்காக நம்முடைய ஆடிட்டர் ஐயா கொல்லப்பட்டார்? இது முதல் கேள்வி. அந்த சூழ்நிலை தமிழகத்திலே மாறிவிட்டதா? இரண்டாவது கேள்வி. தமிழகத்திலே ஆடிட்டர் ஐயா கொல்லப்பட்டதற்காக என்னென்ன காரணங்கள் இருந்ததோ அந்த காரணங்கள் இப்போது களையப்பட்டிருக்கிறதா? மூன்றாவது கேள்வி. இந்த மூன்று கேள்விக்கும் ஒரே ஒரு பதில் மட்டும்தான் சொல்ல வேண்டும். தமிழக மண்ணில குறிப்பாக நிறைய தீவிரவாத இயக்கங்கள் இந்த மண்ணை தன்னுடைய தலையிடமாக வைத்திருக்கிறது. அவர்களை பொறுத்தவரை தேசபக்தனாக ஒருவன் இருப்பது தவறு என்கின்ற கண்ணோட்டம் சில இயக்கங்களுக்கு தலையிலே இருக்கிறது. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளும் கூட சித்தாந்த அடிப்படையில அதை போன்ற இயக்கங்களை இன்றும் கூட வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார். auditor ramesh ஐயா கொல்லப்பட்டதற்கு ஒரே ஒரு காரணம், அவர்களுக்கு யாரோ ஒருவர் வேண்டாம், ஆடிட்டர் ஐயா தான் வேண்டும், அவரே தான் வேண்டும் வந்தாங்க. அதுவும் அந்த காலகட்டத்தில் 2012 ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு 6 மாத காலத்துல தொடர்ச்சியாக நம்முடைய தலைவர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். இவர்கள் அனைவருமே இன்னும் ஒரு 10 ஆண்டு காலம் தமிழகத்தில் இருந்தாங்கன்னா இன்னைக்கு bjp ஆளும் கட்சியாக மாறி இருக்கும் என்று கூடிய தன்மை அந்த ஒரு ஒரு தலைவருக்கும் இருந்துச்சு, ஒரு ஒரு தலைவருக்கும் இருந்துச்சு. சேலம் மட்டுமல்ல, இந்த கொங்கு பகுதியே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக ஆடிட்டர் ஐயா மாற்றிருப்பாங்க. சேலம் மட்டுமில்ல, கொங்கு பகுதியை ரமேஷ் ஐயாவை போல தன்மையான மனிதர் யாருமே பார்க்க முடியாது. ரொம்ப தன்மையான மனிதர். ஆக்ரோஷம் என்பது அவருடைய அகராதியிலே கிடையாது. ஆக்ரோஷமா பேசுவார் கிடையவே கிடையாது. மிக மிக பழகுவதற்கு இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்.
அரசியல் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட தலைவனாக இருந்தாலும் ஒரு 2-3 கடுஞ்சொற்கள் வந்துவிடும். ஒரு 2-3 மனிதர்கள் சொல்லுவாங்க, இந்த அண்ணன் இப்படி பண்ணிட்டாரு, தலைவர் இப்படி பண்ணிட்டாரு. ஆனா ஆடிட்டர் ஐயாக்கு மட்டும்தான் அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, இப்போது இருக்கக்கூடிய காலத்திலும் சரி, அவரை பற்றி தவறாக பேசக்கூடிய ஒரு மனிதரை இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
ஏனென்றால் இந்த கட்சிக்காகவும் தேசத்திற்காகவும் போராடி களமாடி உயிர் நீத்தவர்களை என்றுமே இந்த சித்தாந்தம் இந்த கட்சி மறக்கக்கூடாது என்பதற்காக அதை தன்னுடைய தலையாய கடமையாக பாஜக செய்து கொண்டே இருக்கு. auditor ramesh அவர்களுடைய குடும்பத்தோட ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து உறுதுணையாக நின்று கொண்டே இருக்காங்க. இங்கு இந்த தேசத்திற்காகவும் இந்த சித்தாந்தத்திற்காகவும் கட்சிக்காகவும் நீங்கள் போராடினால் இந்த கட்சி உங்களுக்கு உறுதுணையாக என்றுமே நிற்கும் என்று நம்ம பல உதாரணங்கள் பார்த்திருப்போம். இப்படிதான் கேரளாவில் சதானந்தன் மாஸ்டர் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று பார்த்தோம். தன்னுடைய 30வது வயதுல 2 கால்களையும் கம்யூனிஸ்ட் குண்டர்கள் வெட்டுறாங்க. அதற்கு பிறகு இப்போது 30 ஆண்டுகள் கழித்து அவருடைய தியாகத்தினுடைய ஒரு ரெக்கக்னிஷனாக அவருக்கு ராஜ்யசபா பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலையும் சரி, இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே சரி, கட்சிக்காக உழைத்தவர்களை என்றுமே பாஜக மறக்காது என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இங்கு இந்துத்துவ சித்தாந்தத்தை வளர்ப்பதற்காக யார் போராடினாலும் சரி, அவர்களுக்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னவென்றால் auditor ramesh போன்றவர்களுடைய படுகொலை. நீங்க இங்கு தேசியத்தை பேசவே கூடாது, தேசியவாத சித்தாந்தத்தை பேசக்கூடாது, ஹிந்துத்துவத்தை பேசக்கூடாது, அப்படி பேசினால் உங்களுக்கு இதுதான் நிலைமை என்று ஒரு மெசேஜை அவங்க கன்வே பண்ண தொடர்ச்சியாக படுகொலை மூலமாக முயற்சி செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. பல பேர் படுகொலை செஞ்சாங்க. ஆனால் அத்தனை படுகொலைகளையும் தாண்டி இங்கு கம்பீரமாக பாஜக நின்று கொண்டேதான் இருக்கிறது, மக்களுக்காகவும் தேசத்திற்காகவும் பணி செய்து கொண்டேதான் இருக்கிறது. அதுவும் இந்த auditor ramesh அவர்களுடைய படுகொலை எல்லாம் பாத்தீங்கன்னா, இரவு ஒரு 10:30 11 மணிக்கு வீட்டுக்குள்ள வராரு. வீட்டுக்குள்ள பதுங்கி இருந்த பயங்கரவாதிகள் படு கோரமாக தாக்குறாங்க. கழுத்து பகுதி, தலைப்பகுதியில ரொம்ப ஆழமான வெட்டுகள் விழுது. அவர் வெட்டப்பட்டு கீழே கிடக்கிற புகைப்படம்லாம் பார்த்தோம்னா அப்படியே ரத்த விளாரியா இருக்கும். அந்த இடத்துல உடனடியாக பாஜக தொண்டர்கள், நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, சாலை மறியல் பண்றாங்க, மறியலில் ஈடுபடுறாங்க. எங்களுக்கு இதற்கான நீதி உடனடியாக கிடைத்தே ஆக வேண்டும் என்று சொல்றாங்க. auditor ramesh அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அப்போது துணையாக நிற்க வேண்டும் என்று லால்கிருஷ்ண அத்வானி அவர்கள் எப்போது இங்க வந்து பிரச்சாரத்துக்காக வந்தாரோ அப்போது ரமேஷ் அவர்களை குறிப்பிட்டு பேசியிருப்பார்.
I appeal to her to personally follow the investigations being conducted by the Special Investigation Team. This is the question that I would like to pose to those who are ruling the country. I am not talking of only one state, I am talking of the country. The people who are at the helm of affairs in the country have a responsibility to tell the people Why is it that in Tamil Nadu, in the past few years, so many people belonging to the BJP or to the Hindu Munnani or to the RSS are being killed without rhyme and reason?
Lal Krishna Advani அவர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த கட்சியும் பேசியிருக்கு. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலினுடைய பிரச்சாரத்திற்காக வந்திருந்த போது சேலத்துல மிகப்பெரிய மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் auditor ramesh அவர்களை குறிப்பிட்டு பேசியிருப்பாரு. auditor ramesh அவர்கள் கட்சியினுடைய ஒரு மிகச்சிறந்த காரியகர்த்தராக இருந்தாரு, ஒரு நல்ல ஒரு பேச்சாளரும் கூட. தமிழ்நாடு பாஜகவிற்கு ஒரு பேரிழப்பு, இன்று auditor ramesh நம்மளோடு இல்லை என்பது நமக்கு பேரிழப்பு என்று ஒரு 10 வினாடி தன்னுடைய பேச்சை நிறுத்திவிட்டு நான் தழுதழுக்க பாரத பிரதமர் அவர் பேசியிருப்பாரு.
இன்று நான் சேலம் வந்திருக்கும் வேளையிலே இயல்பாகவே எனக்கு auditor ramesh அவர்களை பற்றிய நினைவும் உள்ளத்தில் தைக்கிறது. துரதிருஷ்டவசமாக இன்று சேலத்தின் என்னுடைய அந்த ரமேஷ் நம்மிடையே இன்று இல்லை. கட்சியின் பொருட்டு இரவு பகலாக பாடுபட்டு வந்தவர்தான் நம்முடைய ரமேஷ். அவர் நல்ல செய்தி தொடர்பாளரும் கூட. ஆனால் அவர் படுகொலை செய்யப்பட்டார். நான் அவருக்கு இன்று என்னுடைய அஞ்சலிகளை காணிக்கையாக்குகிறேன்.
அந்த ஒரு மொமெண்ட் ரொம்பவே ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாம auditor ramesh அவர்களுடைய சுபாவம் எப்பேற்பட்டவர் என்று குறிப்பிடும் பொழுது ரொம்ப தன்மையானவர் என்று அனைவருமே சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேச மாட்டாரு, எல்லார்கிட்டையுமே அன்பாக பழகக்கூடியவர், டெய்லியுமே பார்ட்டி கேடர்ஸ் கட்சி தொண்டர்களை பார்த்துட்டு தான் வருவாரு. அதாவது டெய்லியுமே ஒரு ரொட்டீனாக கட்சி தொண்டர்களை சந்தித்து உரையாடுவது என்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. அப்படித்தான் ஒரு நாள் கட்சி தொண்டர்களை சந்தித்து வீட்டுக்குள்ள வரும்போது இரவு இந்த ஒரு கோரமான நிகழ்வு நடந்திருக்கு. அதற்கு பிறகு அதற்கு காரணமாக இருந்த குற்றவாளிகளை ரொம்ப எளிதில் அரெஸ்ட் பண்ண முடியல. அதான் இந்த இடத்துல வேடிக்கை என்னன்னா, காவல்துறை தேடுதல் வேட்டையில இறங்கி நிறைய பிரஷரின் காரணமாக தேடுதல் வேட்டையில இறங்கி 3 முக்கியமான குற்றவாளிகள் போலீஸ் ஃபக்ருதீன், பிலால் மாலிக் அண்ட் பன்னா இஸ்மாயில் என்ற 3 முக்கியமான குற்றவாளிகளை காவல்துறை பிடிப்பதற்கு அவ்வளவு நாள் ஆகிவிட்டது. இவங்களை ஜூன் 13 2014 ஆண்டு ஒரு 1000 பக்கம் சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. இவங்க இந்த ஒரு வழக்குல மட்டும் கிடையாது, இன்னும் பல கோரமான வழக்குல சம்பந்தப்பட்டவங்களாக இருக்காங்க. என்னென்ன வழக்குன்னு பார்த்தோம்னா, 2013 திருமங்கலம் பைப் பாம்பு கேஸ், அதுக்கப்புறமா ஹிந்து முன்னணி பிரமுகர் வெள்ளையப்பனுடைய கொலை வழக்கு, இது போன்ற வழக்குகளிலும் தொடர்புடையவர்கள் என்று தெரிய வந்தது. ஸோ தொடர்ச்சியாக இது போன்ற சமூக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருந்தவங்க தான் இந்த 3 பேரும், போலீஸ் ஃபக்ருதீன், பிலால் மாலிக் மற்றும் பன்னா இஸ்மாயில். இந்த குறிப்பிட்ட கேஸ் auditor ramesh அவர்களுடைய கேஸ் ஆனது ரொம்ப டிராக் ஆகிட்டே போயிட்டு இருந்தது என்று பார்த்தோம். அதனால 2023ஆம் ஆண்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டே ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க, auditor ramesh வழக்கை சீக்கிரமா விசாரிச்சு முடிங்க என்ற ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வேக வேகமாக அந்த விசாரணையானது நடைபெற்றது. auditor ramesh அவர்களுடைய சகோதரர் ஃபக்ருதீன் இன்னும் நிறைய பேர்ட்ட அந்த விசாரணை நடந்து முடிஞ்சுது. Delayed justice is denied justice என்று சொல்லுவாங்க. தாமதமாக வழங்கப்படுகிற நீதியானது அந்த நீதியை கொடுக்காமலே இருக்கலாம், அவங்களுக்கு மறுக்கப்பட்ட நீதி என்றுதான் பொருள் என்று சொல்லுவாங்க. ரொம்ப தாமதமாக auditor ramesh அவர்களுக்கு நீதி கிடைக்கல என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆடிட்டர் ரமேஷ்க்கு நீதி கிடைக்காம வேணா இருக்கலாம், ஆனா நம்மளுடைய நெஞ்சங்கள்ல இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு பாஜக தொண்டனுடைய மனசுலையும் auditor ramesh என்ற பெயர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவர் செய்த தியாகங்கள் auditor ramesh மட்டும் கிடையாது, இந்த சித்தாந்தத்திற்காக போராடி உயிர் நீத்ததோட சேர்ந்து கைகள் வெட்டப்பட்டு, கால்கள் வெட்டப்பட்டு, உடல் ஊனமுற்று, உற்றார் உறவினர்களை இழந்து நிறைய ரத்தம் சிந்தி இந்த கட்சி வளர்த்திருக்காங்க இல்லையா? அனைவருக்கும் ஒரு கிராண்ட் செல்யூட் பண்ணுகிறோம். நாங்கள் இந்த இடத்துல இப்போது நின்று பேசிக்கொண்டு இருக்கிறோம்னா அதற்கு நீங்க தான் காரணம், மிக முக்கியமான காரணம். உங்களுக்கு எத்தனை முறை வணக்கங்கள் சொன்னாலும் பத்தாது. ஒரு Pesu Tamizha Pesu சார்பாக auditor ramesh அவர்களுக்கும், auditor ramesh போன்று கட்சிக்காகவும் சித்தாந்தத்திற்காகவும் தேசத்திற்காகவும் உயிர் நீத்த அனைவருக்கும் ஒரு வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்திக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.